எனது அருமை நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்த அருமையான புனித வாரத்திற்குள்ளே நாம் நுழைகின்றோம். பெத்தானியாவிலிருந்து எருசலேம் வரை நடந்த அந்த பயணம், எல்லோரும் இறைவனை வாழ்த்திய பயணம், இறையேசுவை வாழ்த்தி வரவேற்ற அருமையான ஒரு பயணம். ஆனால் எவ்வாறு அந்த குருத்து ஞாயிறு அந்த வெற்றிடம் கல்லறையிலே முடிகின்றது. ஆகவே இந்த புனித வாரத்துக்குள்ளே நுழைகின்ற நமக்கு ஆண்டவர் கொடுக்கின்ற அருமையான கருத்து, சிந்தனை, எவ்வாறு நம்முடைய வாழ்க்கையை இயேசுடைய பயணம் பிரதிபலிக்கின்றது. குருத்து ஞாயிறு அன்று எவ்வாறு அவரை வாழ்த்தினார்கள், அவர் செய்த புதுமைகளால, அவர் கொடுத்த போதனைகளால, அவருடைய வாழ்க்கை வழிமுறைகளால அவரை வாழ்த்தினார்கள், உயர்த்தினார்கள். ஆனால் அதே குரல்கள் எவ்வாறு வெள்ளிக்கிழமை அன்று அவரை சிலுவைக்கு இட்டுச் சென்றது என்பதை நாம் இந்த வாரத்திலே அனுபவிக்கின்றோம். இரவு விருந்திலே பங்கெடுத்தவன் கூட, ஆண்டவருடைய அன்பை மூன்று ஆண்டுகளாக உணர்ந்தவன் கூட எவ்வாறு அவரை காட்டிக் கொடுத்தான், அவருடைய இறப்பிற்கு காரணமானான் என்பதை உணர்கின்றோம். சிலுவையிலே இறந்த அந்த இயேசுதானா ஒரு ஞாயிறு அன்று எல்லோரும் வாழ்த்திய இயேசு என்ற கேள்வி நம் எல்லோருக்கும். எவ்வாறு வாழ்த்துகின்ற அதே மக்கள் எவ்வாறு நம்மை தூற்றுவதும், நம்மை இகழ்வதும், நம்மை இறப்பிற்கு அழைத்து செல்வதும் நம்முடைய வாழ்க்கை வழிமுறையாக மாறுகின்றது, வாழ்க்கையிலே அனுபவங்களாக மாறுகின்றது என்பதை இந்த வாரம் இயேசுடைய அனுபவத்தில் நாம் பார்க்கின்றோம். இயேசு எவ்வாறு இந்த நிகழ்வுகளிலே அவருடைய மனநிலை எப்படி இருந்தது? குருத்து ஞாயிறு என்றும் சரி, பெரிய வியாழன் என்றும் சரி, அந்த கெத்செமனே தோட்டத்திலேயும் சரி, சிலுவை மரணத்திலும் சரி, அவருடைய சிந்தனை, அவருடைய பார்வை எப்படி அமைந்தது என்பதை நாம் பார்க்கின்றோம். மனிதனுடைய ஆறுதலுக்காக அவர் தேடவில்லை. இறைவன் எதற்காக, தந்தை எதற்காக அவரை அனுப்பினாரோ, எந்த நோக்கத்திற்காக அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே முப்பத்தி மூன்று ஆண்டுகள் வாழ்ந்தாரோ, வளர்ந்தாரோ, போதித்தாரோ, மக்களை அணுகினாரோ, அதை அவருடைய பார்வை தெளிவாக இருந்தது. இறைவனுடைய விருப்பத்தை தேடினார். இறைவனுடைய திட்டத்தை நாடி இறைவனுக்காக மட்டுமே, மக்களுடைய மனமாற்றத்திற்காக, மீட்பிற்காக மட்டுமே தன்னுடைய உயிரை அளிக்கின்றார். இந்த புனித வார அனுபவம் நம்முடைய வாழ்க்கையும் பிரதிபலிக்கின்றது. இறைவனுடைய அன்பை நாம் ஆழமாக உணர்வதற்கு இது அருமையான ஒரு வாரமாக அமைகின்றது. குருத்து ஞாயிறு அன்று எல்லோரும் வாழ்த்தினார்கள். எல்லோரும் புகழும் பொழுது அவருக்கு தலகணம் வரல, வியாழன் வெள்ளியிலே அவருக்கு கிடைத்த அந்த அனுபவம், எல்லோரும் அவரை புறக்கணித்த அனுபவம், எல்லோரும் அவரை விட்டு விலகிய அனுபவம், கெத்செமனே தோட்டத்திலும் அவருடைய தனிமை, இவை எல்லாவற்றிலும் அவருடைய நோக்கமெல்லாம் மனிதனுடைய ஆறுதலுக்காக அரவணைப்புக்காக அவர் இயங்கவில்லை. இறைவனுடைய திட்டத்தை மையமாக வைத்து தன் கண்முன்னே வைத்து அதை நோக்கியே நடந்ததை வளர்ந்ததை பார்க்கின்றோம். கெத்செமனே தோட்டத்திலும் அவருடைய நோக்கமெல்லாம் ஜெபமெல்லாம் இந்த துன்ப கணத்தை என்னிடமிருந்து எடுத்துக்கொள்ளும், ஆனால் எனது விருப்பம் அல்ல உமது விருப்பம். ஆக இறைவனை மையப்படுத்திய அந்த மீட்பு பணியை மையப்படுத்திய இயேசுவை நாம் பார்க்கின்றோம். நாம் இந்த வாரத்தை கடந்து செல்லும் பொழுது ஆண்டவருடைய அன்பின் ஆழத்தை உணர முயற்சி செய்வோம். நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய குற்றங்களுக்காக அவர் சிலுவையை சுமந்து நமக்காக உயிரையும் கொடுத்தார். கொடுப்பதில் மூன்று நிலை: உள்ளதை கொடுப்பது, உள்ளதை உள்ளத்தோடு கொடுப்பது, உள்ளதை உள்ளத்தோடு கொடுத்து உயிரையும் கொடுப்பது. அதான் சிறந்த நிலை, உச்ச நிலை. அதைத்தான் இயேசுவிலே பார்க்கின்றோம். நான்கு அனுபவங்கள் எவ்வாறு அவர் மக்களை மன்னித்து அரவணைத்தார். விபச்சார பெண், யோவான் நற்செய்தி எட்டாவது அதிகாரம் இறுதியில் அவருடைய நற்செய்தி என்ன? நானும் உன்னை தீர்ப்பிலேன், இனி பாவம் செய்யாதே. லூக்கா நற்செய்தி ஏழாவது அதிகாரத்திலே தன்னுடைய பாதத்தை கழுவிய அந்த பெரும் பாவி அவளுக்கு கொடுத்ததும், உன்னுடைய நம்பிக்கை உன்னை குணமாக்கியது, சமாதானமாக போ. பச்சை மரத்து பாவி சக்கேயு, லூக்கா நற்செய்தி பத்தொன்பதாவது அதிகாரத்திலே அவர் சொல்கின்ற வாக்கியம் அதான், நீயும் ஆபிரகாமின் மகன் தானே, மீட்பு இந்த வீட்டிற்கு இன்று வருகின்றது. பட்ட மரத்து பாவி அந்த கள்வன், வலது பக்கம் இருந்த அந்த கள்வன் கல்வாரியிலே இயேசுடைய நற்செய்தி அவனுக்கு, இன்று நீ வான் வீட்டிலே இருப்பாய். அன்பு சகோதர சகோதரர்களே, ஆண்டவருடைய அன்பை ஆழமாக உணர இந்த அருமையான வார்த்தை கடவுள் கொடுக்கின்றார். ஆகவே நாமும் ஆண்டவரோடு பயணிப்போம். வெற்றியிலே தலைகணத்தோடு வாழாமல், துன்பத்திலே தோர்ந்து போகாமல், இறைவனுடைய திட்டம் என்ன, எனக்காக அவர் வகுத்திருக்கின்ற வழிமுறை என்ன என்பதை ஏற்று நாமும் பிறருக்காக நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க இயேசுவை போல வாழ வளர அவருடைய அருளை நாடுவோம். இறுதியிலே கண்டிப்பாக நாம் இந்த புனித வாரத்திலே அனுபவிப்பது போல உயிர்ப்பை அனுபவிப்போம். வெற்றி நமதே என்று உணர்வோம். கண்களை மூடி ஜெபிப்போம். தாயாக தந்தையாக அரவணைக்கின்ற அந்த தெய்வமே, இந்த அருமையான புனித வாரத்திற்காக நன்றி கூறுகின்றோம். எங்களை ஆழமாக அன்பு செய்து உங்கள் திருமகனை எங்களுக்காக முழுவதுமாக அனுப்பினீர். அவரும் தன் நிலை ஒரு பொருட்டாக நினைக்காமல் தன்னை வெறுமையாக்கி சிலுவை சாவு வரை தன்னை வெறுமையாக்கி தாழ்த்தி உம்முடைய திருவுளப்படி வாழ்ந்தார், உயிரையும் கொடுத்தார். அதே போல நாங்களும் உமது அன்பை ஆழமாக உணரவும், அந்த அன்பிலே நனைந்து கனியவும், அந்த அன்பின் அந்த அன்பை எல்லோருக்கும் அளிக்க அன்பின் கருவிகளாக மாறவும் எங்கள் எல்லோருக்கும் உமது அன்பை நிறைவாக அளித்தருளும். எங்கள் ஒவ்வொருவரையும் நீர்தாமே ஆசீர்வதித்தருளும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் குடும்பத்தில் இருக்கின்ற எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you all.